முடியுமா? தமிழ்நாட்டிற்கு வந்து சிவபெருமான் தமிழ் குழந்தை ஞான சம்பந்தருக்கு பால் ஊட்டியதை மறக்கத்தான் முடியுமா? பிறந்த 3 வருடத்திலேயே புலமையானார் திருஞான சம்பந்தர், தெல்லறிவானார். ஒரு தெய்வீக கலை அவர் முகத்தில் என்றும் பொலிந்தபடி இருந்தது. உமையம்மையார் அளித்து ஊட்டிய ஞான பாலுண்டு திருவருள் பெற்றதன் பின்பு தந்தையார் சிவபாத இருதயர் உட்பட பலராலும் அவரது தெய்வீக தன்மையை உணர முடியும். அத்தகைய குழந்தையாகிய திருஞான சம்பந்தர் பல சிவாலயங்களுக்கு சென்றார், தல யாத்திரை பயணம் செய்தார், பல அற்புதங்களை எல்லாம் செய்தார். இதிலே முதலிலே பார்த்தோம்னா அந்த குழந்தை அழுதது. அப்பா குளித்து கொண்டிருந்தார். குழந்தை அழுதது. குழந்தை அழுதுன உடனே சிவபெருமானும் பார்வதியும் வருகையிலிருந்து அந்த குழந்தைக்கு ஞானப்பால் ஊட்டினார். இத்தகைய பெருமை இந்த உலகத்திலே யாருக்கு கிடைக்கும்? இது திருஞான சம்பந்தருக்கே கிடைத்தது. அப்பொழுது தந்தையை கேட்கிறார், பால் கொடுத்தது யார் என்று கேட்கிறார். உமையம்முடன் இடவா வாகனத்தில் தோன்றிய தோடுடைய செவியினை காட்டி ஒரு பாடல் பாடுகிறார். முதன் முதலாக திருஞான சம்பந்த சுவாமிகள் தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெருமான் இவன் என்றே. இது குழந்தைக்கு தோடணிந்த திருக்காது உடையவன் எருதின் மீறி ஏறி உலா வந்து தூய வெள்ளை நிலவினை சடையில் சூடி சுடுகாட்டில் உள்ள திருநீற்றை பூசிக்கொண்டான். உள்ளத்தை கவர்ந்தான் சிவன். அழகிய இதழ்களை உடையவன் தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் பிரம்மன் முன்னொரு நாள் வணங்கி வழிபட அந்த நான்முகனுக்கு இன்னொருளை வழங்கிய தலம்தான் இந்த திரு பிரம்மாபுரம் என்று அழைக்கப்படும் சீர்காழியில் எழுந்திருக்கும் எம்பெருமான் இவனே என்று திருஞான சம்பந்த சுவாமிகள் முதலில் பாடிய பாடலை நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.